pandian stores சீரியலில் அடுத்து வர எபிசோடில் செந்தில் கிட்ட பாண்டியன் இருந்துட்டு அரசிக்காக கார் வாங்கி கொடுக்குற அந்த பணத்தை வேண்டாம், மறுபடியும் பேங்க்லேயே டெபாசிட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் செந்திலுக்கு வந்து அந்த பணத்து மேலே ரொம்பவே ஆசை. பணத்தை கொடுத்துட்டாக்க கண்டிப்பாக நமக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மீனாவோட அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. மீனா கிட்டேயும் வந்து குற்ற உணர்ச்சி தாங்கிக்க முடியாமல் உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி தான் நான் பணத்தை எடுத்துகிட்டு போய் உன் அப்பா கிட்ட கொடுத்துட்டேன், நான் வந்து பணத்தை பேங்க்கில் போடல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா இதை கேட்டோன்னே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. மீனா இருந்துட்டு நீங்கள் பண்ணுறது எல்லாமே ரொம்ப பெரிய தப்புங்க, மாமா கிட்ட போயிட்டு உண்மையே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் செந்தில் வந்து கேட்கறது கிடையாது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்திவேலும் குமரவேலும் வந்து பணத்தெல்லாம் எண்ணிட்டுருக்காங்க. அது நம்ம சுகன்யா பார்த்த உடனே இவ்வளோ பணம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கில் இருக்காங்க. மீனா கிட்ட அவசரப்பட்டு உண்மையை வேற சொல்லிட்டாங்க. மீனா சும்மா இருப்பாங்களா? நேராக இன்கம் டேக்ஸ்காரங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அவங்களும் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற பணத்தை மொத்தத்தையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. சக்திவேலு முத்துவேலு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. சரி நீங்கள் நேராக கடைக்கு கிளம்பி வாங்க, நான் அங்கே தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் எல்லா பழையும் தூக்கி அரசி மேலே வந்து போட்டுடுறாங்க. இவ இந்த வீட்டுக்கு வந்த ராசினால தான் இப்படி பணம்லாம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பழைய தூக்கி அரசி மேலே போட்டுடுறாங்க. திடீர்னு சக்திவேலுக்கு ஒரு ஐடியா வருது. அன்னைக்கு பணம் எண்ணிட்டு இருக்கிற போது சுகன்யா தான் வந்து தேவையில்லாமல் இவ்வளோ பணமா அப்படி இப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டா, ஒருவேளை அவ தான் இந்த மாதிரி அதிகாரிங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வேற வர ஆரம்பிக்குது. உடனே சுகன்யாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அதோட இன்னைக்கான பிரம்ப முடிச்சிருக்காங்க.